மேட்டுப்பாளையம் நகராட்சியில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள் தங்களுக்கு முறையாக ஊதியம் வழங்கப்படாததை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். kovai மாவட்ட மேட்டுப்பாளையம் நகராட்சியில் முப்பத்தி மூன்று வார்டுகள் உள்ளன. இங்குள்ள குப்பைகளை அகற்ற ஒப்பந்த அடிப்படையில் நூற்றி எண்பத்தி ஒன்பது தூய்மை பணியாளர்கள் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். இந்த ஒப்பந்தத்தை டெக்டாஸ்ட் இன்ஃப்ரா பிரைவேட் லிமிடெட் என்ற நிறுவனம் எடுத்துள்ளது. ஆனால் ஒவ்வொரு மாதமும் ஊதியத்தை முறையாக வழங்காமல் இழுத்தடிப்பு செய்து வருவதாக பணியாளர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் தங்களின் அன்றாட வாழ்வில் மிகவும் சிரமப்படுவதாகவும் ஊதியத்தை முறையாக வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துப்புரவு தொழிலாளர் மேம்பாட்டு தொழிற்சங்கம் சார்பில் ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் பணிகளை புறக்கணித்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த போராட்டத்தால் மேட்டுப்பாளையம் நகராட்சி பகுதிகளில் பல்வேறு இடங்களில் குப்பைகள் தேங்கி திடக்கழிவு மேலாண்மை பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் தங்களின் ஊதியத்தில் பிடித்தம் செய்து தொழிலாளர் வைப்பு நிதியாக கட்ட வேண்டிய பி எஃப் தொகையையும் கட்டாமல் ஏமாற்றி வருவதாக பணியாளர்கள் குற்றம் சாட்டி போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர்.
மேட்டுப்பாளையம் நகராட்சியில் ஒப்பந்த துப்புரவு தூய்மை பணியாளர்கள் நூற்றி எண்பத்தி ஒரு பேர் எண்பத்தி ஒன்பது பேர் துப்புரவு பணி செய்து வருகிறார்கள். இந்த ஒப்பந்தத்தை கோவையை சார்ந்த டெக்டஸ் பிரைவேட் லிமிடெட் என்று சொல்லக்கூடிய கம்பெனி எடுத்து நடத்தி வருது. கடந்த பனிரெண்டு மாதங்களாக தொழிலாளர்கள் சம்பளத்திலிருந்து பிடித்தம் செய்த இஎஸ்ஐ, பிஎஃப் போன்ற பிடித்தங்களை அவர்களுடைய கணக்குகளில் செலுத்தாமலும், கை உபகரணங்கள் சரியான கால இடைவெளிகளில் கொடுக்காமலும், மாதம் மாதம் சம்பளத்தை முறையான தேதிகளில் வழங்காமலும் காலம் தாழ்த்தி வருகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி துப்புரவு தொழிலாளர் மேம்பாட்டு தொழிற்சங்கத்தின் சார்பாக பல்வேறு போராட்டங்களையும் மனுக்களையும் கொடுத்து நாங்கள் பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர நகராட்சி நிர்வாகத்தை அணுகி வந்துள்ளோம். ஆனால் நகராட்சி நிர்வாகம் இதுவரை எந்தவிதமான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையும் எடுக்காமல் காலம் தாழ்த்தி வருகிறது. ஒப்பந்ததாரரும் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பாகவே இந்த இஎஸ்ஐ, பிஎஃப் பிடித்தங்களை தொழிலாளர்களின் கணக்குகளில் கட்டிவிடுவதாக உறுதியளித்தார்கள். ஆனால் தொடர்ந்து தொழிலாளர் கணக்குகளில் பிடித்தங்களை செலுத்தாமல் காலம் தாழ்த்தி வருகிறார்கள். எனவே கடந்த இரண்டு நாட்களாக பணி புறக்கணிப்பு செய்து தொழிலாளர்கள் போராடி வருகிறோம். நாளை காவல் ஆய்வாளர் உறுதியளித்ததின்படி நடைபெறுகின்ற பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்வதென்றும், அந்த பேச்சுவார்த்தையில் சரியான முடிவு எட்டப்படாத நிலையில் தொடர்ந்து தலைமையின் வழிகாட்டுதல் படி பல்வேறு போராட்டங்களை நடத்துவதென்று சங்கம் முடிவு செய்துள்ளது.